அந்த தீபத்தூள்ல விளக்கு ஏத்துறதுல இங்க யாருக்கு என்ன நஷ்டம் வந்துட போகுது ரெண்டு மதங்களுக்கு நடுவுல ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்க கிளப்பி விடுறீங்களே இது எந்த விதத்துல நியாயம் நாங்க எங்கயாவது வேற இடத்துல போய் விளக்கு ஏத்துறோம் சொல்றோமா இல்ல வேற இன்னொரு சம்பிரதாயத்தை எதிர்க்கிறோம் சொல்றோமா நாங்க எங்களுடைய திருப்புறம் குன்ற மலையில இருக்கக்கூடிய தீபத்தூண் மூன்றாயிரம் வடமா நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ரிச்சுவல் ஒரு பழக்கம் அதை நீங்க கோர்ட் ஆர்டர் கொடுத்தும் நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இன்னைக்கு நூத்தி இருபது எம்பிக்கள் போய் நீங்க வந்து இம்பீச்மெண்ட் ஆர்டர் அகேன்ஸ்ட் ஜஸ்டிஸ் ஜிஆர் சுவாமிநாதனுக்கு எதிர்த்து நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா இது எந்த விதத்துல நியாயம் நீங்க கொடுக்கறதுனால ஒண்ணும் நடக்க போறது இல்ல அது எல்லாருக்கும் தெரியும் இருந்தாலும் சொல்றேன் இந்த நூத்தி இருபது எம்பிக்களுமே ஐயன் முருகன் உங்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை உங்களுக்கு கத்து கொடுப்பாரு எழுதி வச்சுக்கீங்க இனிக்கு இல்லனாலும் ஒரு நாள் அந்த இடத்துல அந்த தீப தூண்ல நாங்க விளக்கு ஏத்தியே தீருவோம் எத்தனை நாள் இப்படி ஏமாத்த போறீங்க தமிழர்களை இதே இது நீங்க இன்னொரு இடத்துல இன்னொரு சம்பிரதாயத்தில் யாராவது அந்த தர்காக்கு போக வேண்டாம்னு சொன்னோமா அவங்களுடைய சம்பிரதாயம் பண்ண வேண்டாம் எதையாவது தடுக்கிறோமா நாங்க எங்களுடைய ஒரு ரைட்ட எங்களுடைய இந்துக்களுடைய ஒரு ரைட் அது கூட நாங்க பண்ணக்கூடாதா இது எந்த விதத்துல நியாயம் திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திட்டு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் வச்சுக்கோங்க சிறப்பா இருக்கும் உங்களுக்கு இந்துக்கள் உங்களுக்கு ஓட்டு போடலையா நான் மு க ஸ்டாலின் அவர்களை கேட்கணும்னு நினைக்கிறேன் முதல்வர் அவர்களை இந்துக்கள் உங்களுக்கு ஓட்டு போடலையா திருப்புறம் குன்றத்துல உங்களுக்கு விளக்கு ஏத்துறதுனால என்ன ஆயிட போகுது ஏன் உங்களுக்கு முருகன்னாலோ இந்து கடவுள்னாலோ இந்து கோயில்னாலோ இவ்வளவு வெறுப்பு உங்களுக்கு கனிமொழி அவர்களுக்கு கொஞ்சமாவது இறக்க இருக்கா உங்களுக்கு இந்துக்கள் ஓட்டு போடலையா உங்களுக்கு நீங்க ஜெயிக்கலையா நீங்க உங்களை பார்லிமெண்ட் கண்புனது வந்து இந்து கோயில்களுக்கும் இந்து கடவுளுக்கும் எதிரான ஒரு வேலையை பார்க்கறதுக்கா கொஞ்சமாவது வெக்க பண்ணணும் மேடம் இனியாவது திருந்துங்க இனி மக்கள் உங்களுக்கு திருத்துவாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தகுந்த பாடத்தை தமிழக மக்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க வெற்றிவேல் வீரவேல் இந்த கோஷம் தமிழகம் முழுக்க இன்னைக்கு எல்லா வீட்லயும் சொல்லிட்டு இருக்காங்க நீங்க அதை நீங்க தொட்டு பார்க்கணும் நினைக்கிறீங்க அதை நீங்க அசைத்து பார்க்கணும் நினைக்கிறீங்க தமிழர்களுடைய நம்பிக்கையை நீங்க அசைத்து பார்க்கணும் நினைக்கிறீங்க மெஜாரிட்டி ஹிந்துஸ் நம்பிக்கையை நீங்க அசைத்து பார்க்கணும் நினைக்கிறீங்க இருபத்தி ஆறுல உங்களுக்கு தகுந்த பாடத்தை தமிழக மக்கள் கொடுப்பாங்க ભારત માતા છે